தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் கூட காங்கிரஸ் சார்பா டெல்லியை சேர்ந்த புள்ளி ஒருத்தர் பேசியதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி வைக்கிறது தொடர்பா இவங்க ஆலோசனை செஞ்சதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் எதிர்வர்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய அரசியல் சந்திப்புகளை மேற்கொள்ள இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அந்த வகையில காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவரான ராகுல் காந்தியை சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற தகவலும் இப்போ வெளிவந்திருக்கு. இந்த ஒரு சந்திப்பு கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தளபதி விஜய் அவர்கள் அரசியல் களத்துல தீவிரமா ஈடுபட்டுட்டு வராரு. தேர்தலுக்கு தயாராகிற நோக்குல பல அரசியல் தலைவர்களையும் சந்திச்சு ஆலோசனை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காரு. ராகுல் காந்தியை சந்திக்க போற அந்த ஒரு சந்திப்பு அரசியல் வட்டாரத்திலேயே பெரும் எதிர்பார்ப்பையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த சந்திப்புடைய முக்கிய நோக்கமே தேர்தல் வியூகங்கள் பத்தி விவாதிக்கிறதுன்னு சொல்லப்படுது. தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சி மூலமா பல முக்கிய முடிவுகளை எடுத்துட்டு வராரு. கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனைக்கு பிறகு தேர்தல் தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கூட்டணி அமைக்கிறது பத்தியும் விவாதிக்கப்படலாம் அப்படின்னு தெரிய வருது. அதனாலேயே அரசியல் கட்சிகள் கிட்ட எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. ஆனா இந்த மீட்டிங்க்கு முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் ஒத்துக்கணும். இந்த ஒரு சந்திப்பு நடந்துச்சுன்னா அது டிஎம்கேவை கடுமையா அப்செட் ஆக்கும் அப்படிங்கறனால ராகுல் காந்தி அவர்கள் இந்த மீட்டிங்க்கு ஒத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான தளபதி விஜய் அவர்கள் கூட காங்கிரஸ் சார்பா டெல்லியை சேர்ந்த புள்ளி ஒருத்தர் பேசினதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி வைக்கிறது தொடர்பா இவங்க ஆலோசனை செஞ்சதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுபடியே தளபதி விஜய் அவர்கள் கூட டெல்லியை சேர்ந்த அந்த புள்ளி தமிழ்நாட்டுல தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கான சாத்தியமான சூழல்கள் பத்தி ஆலோசனை செஞ்சதா சொல்லப்படுது. கூட்டணி வச்சுக்கிட்டா தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பா அமைச்சரவையில இடம் தருவாரு அப்படிங்கிறது ஒரு சாதகம். தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பா அறுபது பிளஸ் இடங்களை தருவாரு. ஏன்னா விஜயோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல போட்டியிட ஆட்கள் இல்ல. அதனாலேயே கூடுதல் இடங்களை தளபதி விஜய் அவர்கள் தருவாரு. டிஎம்கே நாற்பது தர்றதே சந்தேகம்தான். தளபதி விஜய் அவர்கள் வந்தா அடுத்த சட்டசபை தேர்தல்ல கேரளால பிரச்சாரம் செய்ய வைக்கலாம். அங்க காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இது உதவும். கூடுதல் எம்எல்ஏக்கள்னா ராஜ்யசபால காங்கிரஸ் வலிமையும் கூடும். அதுக்கு கூடுதல் இடங்கள்ல போட்டியிடணும். அதுக்கு விஜய் அவர்கள் தேவைப்படுறாரு. டிஎம்கே கட்டுப்பாட்டுல தமிழ்நாட்டில் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ் தலைகள் சுயமா முடிவுகளை எடுக்க முடியும். காங்கிரஸ் கட்சியில சில சீனியர்கள் மட்டும் கட்சி அழிஞ்சுகிட்டு இருக்கு, காங்கிரஸ் வளரணும்னா டிஎம்கே கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியே வரணும். அது மட்டும் இல்ல, கூட்டணி ஆட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் ஏடிஎம்கே தயாரா இருக்கு. அந்த கட்சியோட நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டா ஆட்சியில காங்கிரஸ்க்கு பங்கு கிடைக்கும். ஐம்பது அறுபது ஆண்டு காலமா அரசியல் அதிகாரம் காங்கிரஸ்க்கு கிடைக்கவே இல்லை. அரசியல் அதிகாரம் கிடைக்கணும்னா தமிழக வெற்றி கழகம் அல்லது ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறது அவசியம். அப்போதான் நமக்கு பதவி கிடைக்கும். நமக்கு அமைச்சர் பதவிகள் கிடைச்சாதான் கட்சி வளரும் அப்படின்னு சில சீனியர்கள் மேலிடத்துக்கு பிரஷர் கொடுத்துட்டு வராங்க. ஆனா மேலிட பொறுப்பாளரோ கூட்டணி பத்தியெல்லாம் இப்போ பேசுறது தேவையில்லாத பேச்சு. டிஎம்கேவோட கட்சி மேலிடத்துக்கு நல்ல நெருக்கம் இருக்கு, கூட்டணி பத்தியெல்லாம் அவங்களே முடிவெடுத்துக்குவாங்க அப்படின்னு சீனியர்கள் கிட்ட சொல்லியிருக்காராம். இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான தளபதி விஜய் அவர்கள் கூட காங்கிரஸ் சார்பா டெல்லியை சேர்ந்த புள்ளி ஒருத்தர் பேசியதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.